என்ன பண்டிதரே, எப்படி இருக்கு?
ம்.
மகாராஜா உனக்கு ஆயுள் தண்டனை கொடுத்ததை நினைச்சு எனக்கு சந்தோஷமா இருக்கு. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ரெண்டு விதத்துல நாம பழி வாங்கலாம். ஒன்னு, எதிரிக்கு அவகாசம் கொடுக்காம உடனடியா சமாதி கட்டி நாம பழி வாங்குறது.
ஆம்.
ரெண்டாவது, எதிரிய கொஞ்சம் கொஞ்சமா சித்திரவதை பண்ணி தவிக்க விட்டு பழி வாங்குறது. நீ சிறையில ஆயுள் தண்டனையை கழிக்க போற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் இந்த தாத்தாச்சாரியார நினைச்சுக்கிட்டே இருப்ப. நான் ஏன் தாத்தாச்சாரியார பகைச்சுக்கிட்டேன்னு நெஞ்சில அடிச்சுக்கிட்டே அழுது அழுது புலம்பி தள்ள போற.
இவ ஏன் இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கா மணி?
இதுல என்ன ஆச்சரியம்? நம்ம குருவோட முகத்தை பார்த்தா எல்லாமே தலைகீழா தான் நடக்கும். அப்படி ஒரு மகராசி.
சரிங்க சரிங்க சரிங்க, நல்லா சிரிங்க பண்டிதரே. எவ்வளோ சிரிக்கணுமோ அவ்வளோ சிரிச்சிரு. ஏன்னா சிறையில தண்டனை அனுபவிக்கும் போது உன்னால சிரிக்க முடியாது.
ஆயுள் தண்டனை கைதியாச்சே, சிறையில வாட்டி வதச்சிட மாட்டாங்க.
குருஜி.
வாய்மூடு.
குருதேவா, நான் உங்களை நினைச்சு இல்ல, உங்க யோசனையை நினைச்சுதான் சிரிக்கிறேன். ஒரு மணி நேரத்துக்கு மேல நான் அந்த சிறைச்சாலையில இருக்க போறேன்னு உங்ககிட்ட யார் சொன்னாங்க? அதுக்கு முன்னாடி அங்கிருந்து கிளம்பிடுவேன் குருவே. நான்லாம் அங்க தங்க போறது இல்ல. சத்தியமா குருதேவா, நான் சொல்றத நம்புங்க. சரி, நீங்க காதை கொஞ்சம் பக்கத்துல கொண்டு வாங்களேன்.
ஏ
அட வாங்க வாங்க குருவே வாங்க.
ஆ
நான் முதல்ல என்ன பண்ண போறேன்னா, இந்த காவல் அதிகாரிய முட்டாளாக்கிட்டு சிறைச்சாலையோடைய சாவியை வாங்கிக்க போறேன். அதுக்கப்புறம் சத்தமே இல்லாம யார்கிட்டயும் சொல்லாம சிறையோட கதவு மெதுவா திறப்பேன்.
ஓ,
அப்புறம் பறந்து போயிடுவேன். முயற்சி பண்ணாலும் நான் கிடைக்க மாட்டேன். பாவம், நீங்க எதுவும் பண்ண முடியாது. இந்த ராமா காத்து மாதிரி குருவே, காத்து மாதிரி. காத்த யாரால அடைச்சு வைக்க முடியும்? ஏதோ கொஞ்ச நேரம் உங்க சிறையில ஒரு விருந்தினரா மட்டும் இருந்துட்டு போறேன். சரி, நான் வரட்டுமா? ஆசீர்வாதம் பண்ணுங்க. அப்புறம் பிரார்த்தனை பண்ண மறக்காதீங்க. வரேன் குருவே.
என்னாச்சு குருதேவா? அப்படி அந்த பண்டிதர் உங்க காதுல என்னத்த சொல்லிட்டா? எப்பவும் விரிஞ்சி இருக்கிற உங்க மூஞ்சி இப்படி பொசுக்குன்னு சுருங்கி போச்சு.
மகா குருஜி
வாழ்க.
ஏன் இப்படி பேசுன ராமா? எதுக்கு பெரிய பெரிய சவால்லாம் விட்ட?
குருஜி சொன்னதுக்கு ஏதாவது சொல்லணும்ல, அதான் வாய்க்கு வந்ததை சொல்லிட்டேன்.
இப்ப என்ன பண்ண போற?
எதுவும் புரியல, எதுவுமே யோசிக்கல.
போச்சு போச்சு, எல்லாமே போச்சு. உன்னோடு சேர்த்து நீ என்னையும் மாட்டி விட போற.
ஏன் நிக்கிற? போ. ம்.
கடவுளே கடவுளே, நம்மள எதுக்கு வீட்டை விட்டு துரத்துனாங்கன்னு எனக்கு புரியவே இல்ல.
தூக்குங்க, எல்லாமே போச்சு.
அட என்னாச்சு சாரதா, என்னத்த தூக்க சொல்ல? ஒழுங்கா புளியில மாலி சொல்லு.
என்ன உடனே தூக்கல போடுங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சுமா, முடிஞ்சு போச்சு.
ஆமா எல்லாமே முடிஞ்சு போச்சு. அந்த பாவி எங்களை வீட்டை விட்டு துரத்திட்டான். இவங்களாவது பரவாயில்ல, என்ன குளிக்கவே உள்ள.
அநியாயம் நடந்து போச்சுமா, நம்ம வாழ்க்கையே போச்சு, எல்லாம் நாசமா போச்சு. ராம மேல பொய்யான குற்றத்தை சுமத்தி அவரை சிறையில அடைச்சிட்டாங்கம்மா. மகாராஜா அவருக்கு ஆயுள் தண்டனை கொடுக்க சொல்லிட்டாரு. ராமனை கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணி சிறையில அடைச்சிட்டாங்க.
அவங்கதான் கேட்டு அப்படியே அசந்து நிக்கலாங்களே, நீ ஏன் மறுபடியும் மறுபடியும் சொல்ல? என்ன சொல்லல?
இப்பதான் அம்மாக்கு எல்லாமே புரியுது. அந்த பெரியவரு நம்மளையே வீட்டை விட்டு வெளியே போக சொன்னாருன்னு. நாட்டோட மகாராஜா ஒருத்தரை குற்றவாளின்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அவரோட குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு யாருதான் வீட்டுல இடம் கொடுப்பாங்க? யாரால நமக்கு இந்த நிலைமை வந்துச்சோ அவனை அந்த ஆண்டவன் தண்டிக்கணும்னு சொல்றாங்க. கடவுள் கிட்ட அந்த பாவிய பரலோகத்துக்கு கூட்டிட்டு போயிடுப்பான்னு சொல்றாங்க.
பெருசா கிருஷ்ணர் வேஷம் போட்டு ஆடி பாடின, கடைசியில் அவர் பிறந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துட்ட. யார் கூட பகை வச்சிருக்க? தாத்தாச்சாரியார்கிட்டயா? பைத்தியக்கார மனுஷா.
என்னாச்சு? எதுக்கு சிரிக்கிற? பைத்தியமா உனக்கு?
இல்ல இல்ல, அப்படி இல்ல, சும்மாதான். அப்புறம் எனக்கு ஒரு நல்ல கதை ஞாபகம் வந்திருக்கு, சொல்றேன் இருங்க.
கதையா? என்ன கதை?
ஒரு ஊர்ல நதிக்கரை ஓரம் ஒரு தவளை இருந்துச்சான். ஒரு தடவை நதியில பெரிய வெள்ளம் வந்து அது உயிருக்கே ஆபத்து வந்துருச்சு. அப்ப தேள் நதியில நீந்திக்கிட்டு போறத பார்த்துட்டு தவளை தேள் கிட்ட சொன்னுச்சான், ஐயா நண்பரே, என்னைய கொஞ்சம் கரை சேர்த்து விட்டு என் உயிரை காப்பாத்துங்கன்னு. அதுக்கு பாவம் அந்த தேள் சொன்னுச்சான், நான் உன் உயிரை காப்பாத்துறேனே வச்சுக்கோ, நான் உன்னை காப்பாத்துனதுக்கு அப்புறம் நீ என்ன சாப்பிட்டுட்டீனா? அட என்ன நண்பா, இப்படி எல்லாம் எங்கேயாவது நடக்குமா? தான் உயிரை காப்பாத்துறவங்களுக்கு யாராவது தீங்கு நினைப்பாங்களா? உன்னை நான் சாப்பிட மாட்டேன்னு உனக்கு நான் வாக்கு கொடுக்கறேன். பைத்தியக்கார தேளும் தவளை சொன்னதை நம்பி அதை தான் முதுகுல உட்கார வச்சுக்கிட்டு அக்கறையில கொண்டு போய் விட்டுச்சான். அக்கறைக்கு போய் சேர்ந்த உடனேயே தவளை தேளை கடிச்சிருச்சான். அப்ப தேள் கேட்டுச்சான், என்னப்பா இது, நீதான் என்ன எதுவும் பண்ண மாட்டேன்னு வாக்கு கொடுத்தியேன்னு. அதுக்கு அந்த தவளை சொன்னுச்சான், நான் என்ன பண்றது, ஆண்டவன் என்ன இப்படிதான் படைச்சிருக்கான், இதுதான் என்னோட உண்மையான சுபாவம், நான் சொன்ன வார்த்தையை நம்புனது உன்னோட தப்புன்னு சொன்னுச்சான். என்ன காவல் அதிகாரியே, ஏதாவது புரிஞ்சுதா? தவளை மாதிரி சுபாவம் இருக்கிற மனுஷங்களுடைய நட்பு எது வரைக்கும்னா, அடுத்தவங்களுக்கு அவங்க சுயரூபத்தை காட்ட வேண்டிய அவசியம் வராத வரைக்கும் தான். புரிஞ்சுதா? உங்களுக்கும் இப்படிதான் நடக்க போகுது. சந்தர்ப்பம் கிடைக்கல, அதான் சுயரூபம் வெளியில தெரியல.
நீ யார பத்தி பேசிக்கிட்டு இருக்க?
யோசிங்க, நல்லா யோசிங்க. ஒரு 150 தவளைங்க கிட்ட பழகி இருப்பீங்களா?
இப்ப என்ன ஆச்சுன்னு இந்த மாதிரி விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கான் மொட்டை தலையன்.
எதுக்கு சிரிக்கிறான்னு தெரியாது, எதுக்கு மேல விழுந்து கடிப்பான்னு தெரியாது. ஒரு பைத்தியக்கார பயலுக்கு நம்ம சிஷ்யனா இருந்துட்டு இருக்கோம்.
என்னாச்சு குருஜி? அப்படி என்ன ஆச்சுன்னு இப்படி அளவில்லாத சந்தோஷத்துல இருக்கீங்க?
அந்த வெக்கங்கெட்ட பண்டிதனை நினைச்சு சிரிக்கிறேன். இந்த தாத்தாச்சாரியார பகைச்சுக்கிட்டா என்ன ஆகும்னு அவனுக்கு தெரியல. நான் விரிச்ச வலையில இருந்து இது வரைக்கும் எவனாவது தப்பி இருக்கானா? நேர சிறைச்சாலைக்கு போயிட்டான். அதுவும் ஆயுள் தண்டனை. இனி கிழவனானதுக்கு அப்புறம் தான் வெளியே வருவான்.
ஆனா குருஜி, அந்த நாளை பாக்குறதுக்கு நீங்க உயிரோட இருக்கணும் இல்ல? அதுக்குள்ள நீங்க மேல போய் சேர்ந்துட்டீங்கன்னா?
என்ன சொன்ன?
போய் சேர்ந்துருச்சுன்னு நான் சொன்னது உங்க கோபத்தை பத்தி குருஜி. இப்பவே உங்க நெஞ்சு குளிர்ந்துருச்சுல, அதான்.
உண்மைய சொன்ன. இப்ப நிஜமாவே என்னோட நெஞ்சு ரொம்ப குளிர்ச்சி. பல்லக்கு.
ஐயோ, என்னாச்சு குருஜி, என்னாச்சு?
பல்லக்கு பல்லக்கு.
மணி மணி, உடனே பல்லக்க தயார் பண்ணு. நம்ம உடனடியா குருஜியை சுடுகாடுக்கு தூக்கிட்டு போன. சீக்கிரம் குருஜி எந்திரிங்க.
அட, நான் உடனடியா சிறைச்சாலைக்கு போகணையா.
சிறைச்சாலைக்கா?
அவன் என்ன தெனாலியில வச்சு அவமானப்படுத்தினால அதோட வலி இன்னும் எனக்கு போகல. அவன் இப்போ சிறைச்சாலையில அவஸ்தைப்படுறத பார்த்ததுக்கு அப்புறம் தான் என் மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். போங்க, சீக்கிரம் பல்லக்க தயார் பண்ணுங்க. போங்க.
வாங்க
ஆகட்டும் குருஜி,
என்ன விடுங்க, பல்லக்க தயார் பண்ணுங்க.
குருஜி, வாங்க. சரிங்க குருஜி, சரிங்க குருஜி, உடனே.
அப்படியே ஆகட்டும் குருஜி, இதோ தயார் பண்ணிடுறோம்.
எல்லாம் போயிராமா, இந்த காவல் அதிகாரி அவ்வளவு அப்பாவி இல்ல. உன்னோட பேச்சுக்கு அவன் விழ மாட்டான்.
முயற்சி பண்ண விடுபட்டு யாருக்கு தெரியும் எந்த சமயத்துல எந்த யோசனை உதவும்னு. அது மட்டும் இல்ல, சந்தேக பிராணிதான் சீக்கிரம் வலையில சிக்கும்னு சொல்லுவாங்க.
தாத்தாச்சாரியார், தாத்தாச்சாரியார் பொறுத்து மாழ்வார், தவளைய போல கடிச்சும் திம்பாரு.
மெதுவா பேசுங்க, செவுத்துக்கும் காது இருக்கும்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க காவல் அதிகாரியே, ஏதோ எச்சரிக்கிறது என்னோட கடமை, அதுக்கப்புறம் உங்களோட தலையெழுத்து. சரி, நான் உட்கார்றதுக்கு ஒரு பாயும் போத்திக்க போர்வையும் தரீங்களா? சீக்கிரம் போங்க.
கொண்டு வரேன்.
நம்ம யாருக்கு என்ன பாவம் பண்ணோம்னு நமக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? ரொம்ப சரியா சொன்னீங்கம்மா. நம்ம ராமனை சிறையில அடைச்சிட்டாங்க. அதோட அந்த பெரியவரை லட்டு கூட சாப்பிட விடாம நம்மள வீட்டை விட்டு துரத்திட்டாரு. அதுதான் என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அம்மா, நீங்க என்னம்மா சொல்றீங்க? உங்களுக்கு லட்டு முக்கியமா போச்சா? நான் பாவம் இல்லையா? நான் காலம் முழுக்க கன்னியாவே இருந்து செத்துருவேன் போல இருக்கே. ஆமாம்மா, கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறம் புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து இருந்தா தானே ஏதாவது நல்லது நடக்கும். புருஷன் அங்க கைதியா இருக்காரு, பொண்டாட்டி நான் இங்க வீதி வீதியா அலைஞ்சிட்டு இருக்கேன்.
நீ என்ன சொல்லல, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
போலாம் வாங்க, போலாம் வாங்க.
சாப்பிடுங்க மகாராஜா.
ஆகட்டும்.
நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உணவு ரொம்ப சுவையா இருக்குன்னு சொல்ல போறீங்க.
ஆமா மகாராணி, அதைத்தான் நானும் சொல்ல வந்தேன். உண்மையிலேயே சமையல ரொம்ப அருமையா பண்ணிருக்கீங்க. சொல்ல போனா
அதுவும் எனக்கு நல்லாவே தெரியும். இன்னைக்கு மட்டும் இல்ல, நீ என்னைக்குமே சமையல் அற்புதமா பண்ணுவேன்னு சொல்ல போறீங்க.
மனசுல இருக்கிறத அப்படியே புரிஞ்சுக்கிறீங்க.
ஏன் புரிஞ்சுக்க முடியாது? நான் தான் உங்களோட மனைவியாச்சே. உங்க மனசுல இருக்கிறத நான் புரிஞ்சுக்காம வேற யாரு புரிஞ்சுக்குவாங்க? இப்ப நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லட்டுமா? உங்களோட கவனம் இங்க இல்ல, வேற எங்கேயோ இருக்கு.
உங்களோட உத்தேசம் சின்ன மகாராணிய பத்தினா அதுக்கு
என்னோட உத்தேசம் சின்ன மகாராணிய பத்தி இல்ல, நீங்க அந்த பண்டிதர் ராமனை பத்தி யோசிக்கிறீங்கன்னு சொன்னேன். இன்னைக்கு தர்பார்ல ராஜ புரோகிதர் சொன்னதை வச்சு அவருக்கு ஆயுள் தண்டனை விதிச்சிருக்கீங்க. ஆனா இப்போ அத பத்தி யோசிக்கிறீங்க. நீங்க அவருக்கு தண்டனைய கொடுத்தது நியாயமா இல்ல அநியாயமான? சாட்சியங்களும் ஆதாரங்களும் அவரு ஒரு குற்றவாளின்னு சொல்லுது. ஆனா அவரு குற்றம் செஞ்சிருக்காருன்னு உங்க மனசு ஏத்துக்க மறுக்குது. மகாராஜா, நான் சொன்னது சரிதானே?
ஆமா, 100க்கு 100 உண்மை.
<laughs> இனி கவலைய விடுங்க. நீங்க முதல்ல சாப்பிடுங்க. இந்த குழப்பத்துல இருந்து வெளியே வர்றதுக்கு நீங்க கண்டிப்பா ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிப்பீங்க மகாராஜா.
என்ன அப்படி பாக்குறீங்க? சாப்பிடுங்க மகாராஜா. சரி விடுங்க, வேணும்னா நீங்க என்ன பாத்துக்கிட்டே சாப்பிடலாம். இதுல உங்க தப்பு எதுவும் இல்ல. நான் இவ்ளோ அழகா இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க?
இந்தா நீ கேட்ட பாயும் கம்பளியும். ஏதோ நீ சொன்னதை நம்பி உனக்கு இந்த உதவியெல்லாம் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு மட்டும் நினைக்காத. என்னையும் அந்த சித்தப்பா மாதிரி எடை போடாத. உன்னுடைய வார்த்தை ஜாலத்துக்கு விழற ஆளு நான் இல்லை, தெரிஞ்சுக்க. எனக்கு தெரியும், எனக்கு நல்லாவே தெரியும் நீ என்ன தாத்தாச்சாரியாருக்கு எதிரா திருப்பி விடுறதுக்கு முயற்சி பண்றேன்னு.
கடைசியா நீங்க எப்ப மாம்பழம் சாப்பிட்டீங்க? மாம்பழம் மாம்பழம் அதை எப்ப சாப்பிட்டீங்க?
என்ன கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் மாம்பழம் சாப்பிட்றத விட்டுண்டுமா?
விட்டுடுங்க. கம்பளிய விடுங்கன்னு சொன்ன, எவ்வளவு நேரம் தான் பிடிச்சுக்கிட்டு இருப்பீங்க?
பின்ன மாம்பழம் சொன்ன கம்பளி விட்டுணுமா?
விட்டுடுங்க. மாம்பழம் சாப்பிடுறத விட்டுடுங்க. ஏன்னா நீங்க எப்பெல்லாம் மாம்பழம் சாப்பிடுறீங்களோ அப்பெல்லாம் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துகிட்டு தான் இருக்கும். யோசிச்சு பாருங்க, நீங்க கடைசியா மாம்பழம் சாப்பிட்டப்போ நிச்சயமா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்குமே.
நீ என்னோட பிடியிலிருந்து தப்பிச்சு போயிட்ட.
சொன்னல.
அதுக்கு என்ன இப்போ?
சரி விடுங்க, நான் ஏதாவது உளறிக்கிட்டே இருப்பேன். இப்ப பேசி என்ன பிரயோஜனம்? உங்களுக்கு தான் நான் சொல்றது மேல நம்பிக்கையே இல்லையே, அப்புறம் பேசி என்ன பிரயோஜனம்? ஏதோ உள்ளத சொல்றேன். உங்களுக்கு இப்ப வரப்போற பிரச்சனை வேற யாரையோலையோ இல்ல, தாத்தாச்சாரியாராலதான் வரப்போகுது. அவர் ஆசை என்னன்னா நீங்க மாம்பழம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும், பிரச்சனையில சிக்கிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் அந்த தாத்தாச்சாரியாரோட மகிமை உங்க மேல செல்லுபடியாகும், உங்ககிட்ட இருந்து பறிச்சுக்க முடியும். அந்த மாயாவி விரிச்ச வலையில இருந்து உங்களை எப்படியாவது காப்பாத்தி வெளியே கொண்டு வரணும்னு நினைச்சேன். நினைக்காம இருக்கிறதே நல்லது. ஏன்னா நானும் உங்களை மாதிரி ஆயிடுவேனே. ஏன்னா நான் சொன்ன வார்த்தையில உங்களுக்கு நம்பிக்கை இல்ல. நான் ஏதோ சதி செய்யறதா நினைக்கிறீங்க. அட எனக்கு என்ன வந்துச்சு, என்னோட காலம்தான் முடிஞ்சு போச்சே. அதான் கொண்டு வந்து இந்த சிறையில அடைச்சு வச்சிட்டீங்களே. என்ன பார்த்தா சதி செய்யற மாதிரியா தெரியுது? உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நல்லதுக்கு காலமே இல்லைங்க. உண்மைதான் சொல்றேன், நல்லதுக்கு காலமே இல்லைங்க. இங்க பாருங்க, என் ஓமத்துக்கு தேவையான பொருட்களை கொண்டு வந்து தரீங்களா? என்னோட சாயந்தரம் அனுஷ்டானத்துக்கு நாளை ஆயிட்டே இருக்கு. இன்னொன்னு, நீங்க விரும்புனீங்கன்னா உங்க மேல பயன்படுத்தி இருக்கிற மாயை உடைக்கிறதுக்கான ஜபத்தையும் என்னோட இந்த அனுஷ்டானத்துல நான் சேர்த்துக்கிறேன். அதுவும் உங்களுக்கு விருப்பம் இருந்தாதான்.
கொண்டு வந்து தரேன்.
என்ன பண்ற ராமா? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
இதுதான் இந்த ராமனோட விளையாட்டு பட்டு. எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் அதோட சிறப்பு என்ன இருக்கு?
இப்போ உங்க மனசுல என்ன இருக்குங்கிறதையும் நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
அப்படியா?
ஆமா, சொல்லட்டுமா?
சொல்லுங்க பார்க்கலாம்.
வேற என்ன, நீங்க மறுபடியும் அரச சபையை கூட்டணும்னு நினைக்கிறீங்க.
அந்த பண்டிதர் ராமரை கூப்பிட்டு அவர் பக்கத்துல இருக்கிற நியாயத்தை சொல்லிக்கிறதுக்கும் அவருக்கு ஒரு அவகாசம் கொடுக்கணும்னு. அதுக்கப்புறம் தீர விசாரிச்சு எது உண்மை எது பொய்ன்னு முடிவெடுங்க.
மகாராணி, நீங்க சொன்ன யோசனை நல்லா இருக்கு.
இல்ல இல்ல மகாராஜா, நான் எதுவும் உங்களுக்கு யோசனை கொடுக்கல. இது உங்களுக்கு தோணுன யோசனை தான். உங்க மனசுல இருக்கிறத நான் வெளியே சொன்னேன், அவ்வளவுதான்.
ஓ, அதுவா விஷயம்? நான் மனசுல யோசிச்சனா இல்லையான்னு எனக்கே தெரியல.
சில சமயங்கள்ல அப்படிதான். அழகான மனைவி பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்கும்போது இப்படி எல்லாம் நடக்கிறது சகஜம்.
சரி, நீங்களும் சாப்பிடுங்க.
ஐயோ, என்ன மகாராஜா, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு பாடுபட்டு அன்பா உங்களுக்காக ஆசாசையா சமைச்சு கொண்டு வந்திருக்கேன். நான் வரதுக்குள்ள நீங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்களா?
என்ன பண்ற நீ?
என்னோட அனுஷ்டானத்துக்கு தேவையான பொருளை கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னா இந்த அனுஷ்டானத்துல உங்களுக்கும் பங்கு இருக்குன்னு தானே அர்த்தம்.
சரி சரி, நீ உன் வேலையை பாரு.
சரிங்க.
எனக்கு பசி. வாங்க சின்ன மகாராணி, நீங்க எனக்காக என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
ஐயோ, நான் உங்களுக்காக விசேஷமா சமைச்சு கொண்டு வந்திருக்கேன்.
எனக்காகவே செஞ்சு விசேஷமா செஞ்சு கொண்டு வந்திருக்க. இதுல என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
இத பாத்தீங்கன்னா நீங்க அப்படியே வாயடிச்சு போயிடுவீங்க.
நான் வாயடைச்சு போயிடுவேன், அது என்னவோ உண்மையான விஷயம்தான். எங்க பார்க்கலாம், நீங்க எப்படி என் வாயை அடைக்க போறீங்கன்னு? என்ன கத்திரிக்காய் மசாலாவா? என்ன கத்திரிக்காய் மசாலா?
ஐயோ, கத்திரிக்காய் மசாலானா யார் வேணாலும் பண்ணுவாங்க. பாசத்தை கொட்டி நான் உங்களுக்காக கத்திரிக்காய் அல்வா பண்ணி கொண்டு வந்திருக்கேன்.
ஹல்வாவா? என்ன கத்திரிக்காய் ஹல்வாவா? அற்புதம்.
என்ன குருதேவா, நீங்க இங்க? உங்களுக்கு எதுக்கு இவ்வளவு சிரமம்? உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பரிசை நான் தான் கொண்டு வந்துட்டு இருக்கேனே. அதான் நாம ரெண்டு பேரும் ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டோம்ல. உங்க பரிசு வாங்கிக்கங்க குருதேவா.
கொடு.
இந்தாங்க.
என்ன அது? கொடுக்கணும்னா மட்டும் மனசு வராது, ஆனா கோரிக்கைகள் மட்டும் நிறைய.
எங்க குருஜிய பத்தி இன்னுமா நீங்க புரிஞ்சுக்கல காவல் அதிகாரி? பரிசு நிறைய கொடுங்க, ஆசைகளை கம்மியா வச்சுக்கங்க.
முட்டாள், மன்னிச்சிருங்க குருஜி, சின்ன பையன் பேசிட்டான், மன்னிச்சிருங்க.
சரி, அது போகட்டும். எங்க இருக்கான் என்னோட அன்பான எதிரி?
எங்க இருக்கணுமோ அங்கேதான் இருக்கிறான் குருதேவா, சிறைச்சாலையில.
குருஜி கிட்ட உளறி வச்சிடாத.
சரி.
4 உனக்கு, 4-5 மாத்திரம் எனக்கு.
சரி,
அந்த பண்டிதன் சிறையில படுற அவஸ்தைய கண்ணால பார்த்ததுக்கு அப்புறம்தான் என் நெஞ்சுக்குள்ள எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற நெருப்பு அணையும். அப்புறம் அவனை நம்பக்கூடாது. அந்த பண்டிதனை நம்பாத, தப்பிச்சு போக முயற்சி பண்ணுவான்.
அப்படியே சொல்றீங்க?
அவன் வாயாலேயே என்கிட்ட சொன்னான், உன்னை முட்டாளாக்கிட்டு ஓடிடுவானா.
என்ன முட்டாளாக்கிட்டு அவன் ஓடிடுவானா? அது அவ்வளவு சுலபமா? ஒரு அடி எடுத்து வைக்கட்டும், காலை உடைச்சிடுறேன். குருதேவா, நெருப்பு இல்லாம புகையறத நீங்க எப்பாவது பாத்திருக்கீங்க?
இத பாக்குறேன்னு போக அங்க
எங்க எங்க
நெருப்பு, நெருப்பு! அங்க உள்ள பூரா தீ பிடிச்சிக்கிச்சு.
எங்க?
தாத்தாச்சாரியார் பிடிச்சு கொடுத்தாருல்ல திருட, அவன் இருக்கிற சிறையில தான்.
அட,
ஐயோ, அல்வா சுவையா இருக்கா?
பத்திக்கிட்டு எரியுது.
என்னது?
சிறைச்சாலையில தீ பிடிச்சிருச்சு மகாராஜா. பண்டிதர் ராமன் தப்பிச்சு ஓடிட்டாரு.